பாமுகம் FATV LONDON Tamil வானொலியில் உறவுகள் இணைந்து கேட்டும் பார்த்து கொண்டிருப்பது இன்று செவ்வாய் பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நேரலை நிகழ்வுகள். இப்பொழுது தமிழில் இரண்டு நிமிடம் பேசிவிட்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம். யார் வர போகிறீங்க? ஹலோ மக்களே, மியூட்டில் போட்டுட்டு என்ன சாருங்க எல்லாரும்?
என்ன நடக்குது?
ஒன்றும் நடக்கல. தமிழை ரெண்டு நிமிஷம் பேசுவோம் வாங்கோ.
ஆ, ஏன் சேல நிகழ்ச்சி இல்லையா அன்னைக்கு? அவரை காண இல்லைன்னா?
அவருக்கு அவர் வந்தார், திரும்ப போனார், திரும்ப வந்து அடுத்த கிழமை செய்யலாம் என்றார்.
ம்.
ஏதோ அப்பயம் என்றாம், என்னவெல்லாம் சொன்னார், எனக்கு விளங்கலை. சரி வாங்க. சரி, உங்களுக்கான நேரம் ஆரம்பம்.
சரி.
ஓகே,
யாரு யார சொல்றீங்க?
ஆ யார் வர போகிறீங்க முதல்ல? யாருக்கு சொல்ல வேணும் முதல்ல?
சரி, என்னட்ட கேளுங்களேன் பாப்போம். எனக்கு தாங்க.
உங்களுக்கான சொல்லு வந்து சொல்லு சொல்லு சொல்லு
யாரு? சொல்லு சொல்லு.
உங்களுக்கான சொல்லு
ம்.
ஈஸியாக தரேன். சரியா?
ஆ?
ஈஸியாக தரேன்னா ஈஸியாக தரேன்.
என்னது? ஓ, ஈஸியா தாங்க.
உங்களுக்கானது போன நான் பழசாக வச்சிருக்கிறேன், பரவாயில்ல. அது
ஈஸியான்னு சொல்லி கஷ்டத்தை யோசிக்கிறீங்க.
இல்லை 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 சரி, உங்களுக்கான இது ஈஸியாக தரேன். உங்களுக்கு ஏற்கனவே தந்தது தான் இது, ஞாபகம் இருக்கான்னு பார்ப்போம். உடல் உறுப்பில் ஒன்று, சரியா?
ம்.
இரண்டு எழுத்துக்கள்.
ம்.
ஒரு எழுத்தை சேர்த்துங்கன்னு சொன்னால், ஆ
ரெண்டு எழுத்தா? ஆ, ரெண்டு எழுத்தா?
ஒரு எழுத்தை ஒரு எழுத்தை சேர்த்தால்
ஓ.
பெண்ணின் பெயராக வருகின்றது.
ஆ?
பெண்ணின் பெயராக வருகின்றது. அப்போ ரெண்டும் மூன்றும் பெயர் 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 பெயர்
பெண்ணின் பெண்ணின் பெயர் வருகிறதா?
ஒரு பெண்ணுன்ற பெயர்.
ஆ, பெண்ணின் பெயர். உடல் உறுப்பு ரெண்டு எழுத்துல.
எஸ்,
ஆ, உடல் உறுப்பு ரெண்டு எழுத்துல. என்னது உடல் உறுப்பு ரெண்டு எழுத்துல வாரது?
உங்களுக்கு தந்த நீங்கள் சொன்ன நீங்கள் இது
சொன்னனா?
இல்லை, உங்களை தரல, ஒருத்தருக்கு கொடுக்க நீங்கள் சொன்ன நீங்கள்
ஓ, ஆ. என்ன உடல் உறுப்பு ரெண்டு எழுத்து? பெண்ணின் பெயர் மூன்று எழுத்துல.
சேர்க்கிறதா? நான் பிடிக்க பிரிக்கிற தரையில் சேர்க்கிறது சேர்க்கணுமோ?
உடலும் பெண்ணின் ஓ, எழுத்து சேர்க்க. ஆ ஆ நடுவிலையாவது முன்னாலாவது சேர்க்கணும் என்ன?
எங்கேயாவது ஒன்று சேர்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு பேர் வரும்.
முன்னாலேயோ பின்னாலேயோ. என்ன சத்தம் கட்டாம இருக்கிறீங்க? தெரியுமா எல்லாருக்கும்? ரெண்டு எழுத்தும் மூன்று எழுத்தும் என்ன வருது இல்லையே. ரெண்டு எழுத்துல உடல் உறுப்பு உள்ளுறுப்பா வெளியுறுப்பா?
வெளியுறுப்பு.
கை, கால், நாசி, இடை, தொடை.
நாசி எல்லாம் அங்கே இருக்குது, உள்ளெல்லாம் இருக்குது.
நாசி தான் இருக்கு மூக்கு. காது, அஹ் ரெண்டு எழுத்து. கா- காது, காது, காது.
சாது கேது என்னத்த சொல்ல.
என்னது ரெண்டு?
ம்
அதான் ரெண்டு எழுத்துல என்ன இருக்கு? கண் இருக்கு, காது இருக்கு, நாசி இருக்கு. ம், இன்னும் வருது.
நாசி உள்ளதான் வரும். நீங்கள் என்ன முன்னுக்கு நாசி உள்ள இல்லை வரும்.
இருக்கு நாசி தான் மூக்கு.
அதை நாசின்றதா?
நாசி உள்ளுக்கு அங்க இருக்கு.
அது மூ மூக்கு மூக்குக்கு நாசின்றதா?
ஆ? வெளியுறுப்பு. ம்,
நாசி உள்ளே இருக்கிறது என்ன ஜெயமலர்களே?
நாசி அது உள்ளுக்கு தான் இருக்கு நாசி.
தமிழ்ல
அதை மூக்குன்னு தான் சொல்றது.
அது மூக்கு.
மூக்கு, மூக்கு, மூக்கதானே நாசின்னு சொல்றது. வேற என்ன?
நீங்க அடிக்கடி நீங்க அடிக்கடி குழப்பவாதி ஆக்கிடு.
நாசி மூக்கு ஒன்றுதானே வாணி?
இவ நாளைக்கு இருக்கு டாபிக்.
ஜெயபல மூக்கத்தானே நாசின்னு சொல்றது.
இல்ல
இல்ல மூக்கு நாசின்னா உள்ளுக்குல்ல சொல்றோம் நாங்கள் இந்த வாய்க்குள்ள.
நாசி உள்ள அந்த நாக்கு நாசியில் ஒட்டிட்டு சொல்றது
அந்த உள்பக்கம் நாக்கின் மேல் மேல் அது அண்ணம் அந்த இதுக்குள்ள.
அது உள்நாக்கு, அது உள்நாக்கு, உள்நாக்கு.
இல் உள்னா. சரி, நாளைக்கு மூக்கு மூக்கு எப்படி சொல்ற? நாசி என்று சொல்ற.
இல்ல இல்ல வேணாம். அந்த டாபிக் நான் வரவே இல்லை.
இப்ப கொஞ்ச நாளா உங்களோட காட்டுல மழை பெய்யுது என்ன?
இல்ல.
ஓ அதானே.
உண்ணாக்கு இல்ல, உவ உண்ணாக்கு இல்ல. நீங்க அந்த மூக்குக்கு வ- சொன்ன மாதிரி மீ- மூக்குக்கு உள்ளால வார மேல ந- ரெண்டு ஓட்ட துளை மாதிரி இருக்கிறது தான் நாசி. அதுக்கு அங்கால இருக்கிறது தான் தூங்குறது தான் உண்ணாக்கு.
இல்ல இல்ல உள்நாக்க சொல்ல இல்லை.
சரி சரி, நாங்க இதுல
இப்ப இந்த உள்ளுக்கு இருக்கு தானே, நாசியில் ஒட்டிட்டுன்னு
ம்.
ஓ
சொல்லுவோம் என்ன அது? அப்ப அது இப்ப மூக்கு இல்லை தானே.
அது நாசி இல்லம்மா.
அது
நாசி என்ன சொன்னா அது நீங்க தொண்டையை இதை காட்டுங்க, குரல் வளைய சொல்லுவாங்க.
உள்நாக்குன்னு சொல்லுவாங்க. உள்நாக்குன்னு தான் சொல்றது. இந்த உள்ளுக்கு எழுதி இருக்கும், அதுதான் உள்நாக்குன்னு சொல்றது. என்ன பெண்ணோட பெயரும் உடலில் உடலில் உள்ள உறுப்பு ஒருத்தர் கண்டுபிடிக்கலையா?
இல்ல க- இப்ப பொ- ஆனண்டா சொல்லலாம், கண் கண்ணாண்டு.
தந்தது உங்களுக்கு, தந்தது உங்களுக்கு, நீங்க மற்றவர்கிட்ட கேக்குறீங்க.
கண் கண்ணாவா? எனக்கு உள்நாக்கு.
நான் சொல்லி எல்லாரும் கண்டுபிடிச்ச கண் கண்ணா
சரி, நீங்கள் இப்போ சொல்ல இல்லை.
ஒரு பெண் பெயர்.
ஒரு பெண்ணுக்கு ஓ பெண்ணையும் கண்ண கண்ணகிய கண்ணாண்டு சொல்கிறதா இருக்கும்.
பெண்ணின்
ஆனால் அது இல்லை. ஓகே, உங்களுக்கான நேரம் ஆரம்பம். அது இல்லையா? நேரம். வணக்கம் நேசமணி சார்.
வணக்கம் Vaani NadaMohan அவர்களே.
எப்படி இருக்கிறீங்க?
ஆகவே உள்ளேன்.
சமையல்லாம் முடிச்சிட்டீங்களா?
சமையலை பற்றி என்னிடம் கேட்காதீர்கள்.
ஏன் என்னாச்சு இவ்வளோ வளர்ச்சியம்மா சொல்கிறீங்க? விருப்பம் இல்லையா?
பிறகு நான் வில்லங்கமான பெயர்களை எல்லாம் சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் அதை வைத்து நீங்கள் என்னுடன் வாதாடுவீர்கள். அதனால் என்னால் அது சொல்ல முடியாமல் போய்விடும். ஆகவே வேறு கதைகளை தந்து என்னை தொடர வையுங்கள்.
ஆ, இவ்வளவுக்கு பயப்படக்கூடாது. என்ன சாப்பாடு என்ன சமையல் என்னன்னு கேட்டால் சொல்ல வேண்டியானே. ஒரு சோறையும் கறியும் சமைச்ச விஷயம் முடிஞ்சுதானே.
நேற்று சமைத்ததை வைத்திருந்தேன். அதை இன்று சுட வைத்து சாப்பிட போகிறேன்.
அந்த பைத்தங்காய் அவிச்சு சாப்பிட்டீங்களோ?
கொஞ்சம் வித்தியாசமாகவே செய்தேன். அதை சாப்பிட போகிறேன்.
இப்போ பச்சை பத்த பைத்தங்காய் இல்லை தானே, அது பீன்ஸ் அப்படிதான் சொல்லுவீங்க.
இப்படித்தான் சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் என்னை
இல்லாவிட்டால் விடுங்கோ, அவுட்டு, நீங்கள் அவுட்டு அப்படிதான் சொல்ல வேணுமா? இல்லாட்டா அதான் இன்னும் அவர் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இல்லை, சாட்டிஸ்ஃபைட் ஆகலை.
இல்லை சரி,
ஆ
அடு- அடுத்தது என்ன இருக்க எடுத்து விடுங்க.
நான் அதை விட்டேன்.
என்ன நடந்தது வாணி இவருக்கு தெரியலையான்னு சொன்னவரா?
அவர் வந்தார், தனக்கு நேரம் காணாது.
ம்.
நான் சொன்னேன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கு செய்யுங்க, நான் கொடுக்குற நாற்பத்தஞ்சு நிமிஷம் தானே.
ம். ஆ,
பிறகு சொன்னார் ஏதோ அப்பாயின்மெண்ட் வச்சேன் நான் இந்த டைமுக்குள்ள முடிக்கிறேன், நான் இருக்கிற டைமுக்கு நீங்கள் உங்களை நிகழ்ச்சி செய்துட்டு போங்கன்ட்டு. பிறகு என்னவோ சொன்னார், அது டைம் என்னன்னு தெரியல எனக்கு முழங்கல.
ஆ, ஆ, சரி சரி. ஆ.
டைம் புறம் மாற்றி எடுக்கிறதான் வரலாம் வரலாம்.
நான் மற்ற வீட்டை மன்னிப்பு கேட்டுக்கொண்டு என்ன எடுக்கிறீங்களா இப்ப?
ம் சரி, உங்களுக்கானது சரியா?
நீங்க
ஆ.
உங்களுக்கானது வந்து இது ஒரு ஆபரணம் மூன்று.
ம். ம்.
பிறகு நீங்கள் ஒரு எழுத்தை சேர்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு உணவை எப்படியும் சொல்லலாம்.
ம்.
இது போன இல்லாமல் கொடுத்தது.
ஓ
ஆ.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்
முதல் முதல் தடவை என்ன?
ஒரு ஆபரணம் அணிகலன்.
ஓ ஓ
ஒரு எழுத்தை சேர்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாட்டு எப்படின்னு சொல்லலாம்.
ஓ! எழுத்த எங்கேயும் சேர்க்கலாமா?
ஓ சரி, பதில் சரியா வந்தா சரி.
நான் நான் கண்டு
ஆ பெறணும். ஓகே. ம்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்
யாருக்கும் கேட்க விவரம் எங்களுக்கு வரா? ஆ.
போன சொன்னது இந்த கிழமை மறந்துட்டுதே.
ஆரம். கா
ம் போன கிழமை கேட்டேன் நான்.
போன கிழமை சொன்னது இந்த கிழமை மறந்து. எனக்கு என்னோட கேள்விக்கு பதில் தெரியல வாணி. என்ன?
தெரியலையா
ம்.
காப்பு காப்பு வராது. இது என்ன சாப்பாடு? மூன்றெழுத்து ஆவரணம். ஆரம்.
உங்களுக்கு? அவர் ஜோசி கேட்டேன்.
ஆரம்.
ஆ
ஆரணம்.
ம்
ஆ ஆரம் ஆகாரம்.
கெட்டிக்காரி வாழ்த்துக்கள்.
போன கிழமை ராஜி தான் சொன்னது என்ன அதை
ஆ இல்ல, நான் மறந்துட்டேன்.
ஆ தெரியல, யாரோ எடுத்துட்டு கேட்டு.
தான் சொன்னீங்க போன கிழமை. இந்த
உங்களுக்கு தந்தது செவி செல்வி.
ம்.
ஆ ஆ.
சரி சரி செல்வி. ஆ சரி என்றா என்ன?
செவி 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 காது காது
செவி செவி. நான் காது என்று எடுத்தனாங்க, செவி என்று எடுக்கல. சரி சரி.
காது செவி.
சரி. ஆ சரி.
சரி, அவ சொன்ன நாசி என்றா மூக்கண்ணும் கிடக்குத்தான். நாசிக்கு மூக்கு மட்டும் இருக்கு, அந்த மூக்கு துழாயன்னும் கிடக்கு.
அதுதான் நாசியல் தான் இதைத்தான் சொல்லுவாங்க நாசியல்.
ம், எனக்கு தெரியாது. நாங்க அந்த மூக்கால அந்த மேல் நாசிக்கால வருதுன்னு சொல்லி இல்ல, அந்த மேல் நாசிக்கால வருது.
அது டிக்ஷனரி இது பார்த்தேன்னா அப்ப அந்த மூக்கு மூக்கு துழாய் அந்த உள்ளுக்கு இருக்கிறதையும் சொல்றது நாசி என்று.
ம் ம்.
இதை பற்றி போன கிழமை நல்லா
நாசி அடைச்சிட்டுன்னு சொன்னா அந்த மூக்கு துழாய் அடைச்சிட்டுதுன்ற மாதிரி.
ஓ, ஆனா நாங்க அந்த வெளியில வரைக்கும் சொல்லுவோம்ல, நாசிக்கால வருதுன்னு சொல்லி இதாவது.
நாசி நாசி செவி செ- பாத்தீங்களா செவி.
சரி, ஆரம் ஆகாரம் செவி செல்வி செல்வி. சரியா?
சரி.
நம்ம செல்வி எங்க இருக்காங்க?
ம்.
சரி, வணக்கம் ராஜினி அல்பன்ஸ், உங்களுக்கு நேரம் ஆரம்பம். வணக்கம்.
வணக்கம் வாணி அவர்களே.
இன்னமும் நீங்கள் சமைக்கல போல, பன்னெண்டு முக்கால் ஆச்சு.
பசி வந்துட்டது. அஹ், வெள்ளைக்கறி மட்டும் வைக்கவும்.
இப்போ குயிக்காக நூல்ஸ் எதையும் போட்டு சாப்பிடலாமே, பாக்கெட் நூல்ஸ் இருக்குமெல்ல.
அஹ், நேற்றையான் சோறு எனக்கு இருக்கு.
ஓ, அப்போ என்ன கறி இல்லை இப்போ?
அஹ், குழம்பு அஹ், மற்றது சொன்னேனே சமைக்க வேணுமென்று.
குழம்பு கட்டாயம் உங்களுக்கு விருப்பம் தேவையா? சிலர் குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி நான் நீங்கள் என்ன மாதிரி?
எனக்கு கட்டாயம் தேவை.
கட்டாயம் தேவையா?
இறைச்சி பிடிக்காது, மீன் என்றால் பிடிக்கும்.
இல்லை குழம்பு இல்லை சொதி வைப்பீங்களோ பால் கறி வைப்பீங்களோ?
நீங்க சொல்ற மாதிரி கலந்து வைப்பேன்.
மீனெல்லாம் சொதி வைக்கிற இல்லையா நீங்கள்?
முந்த நாள் காய்ச்சியது.
ஓ, அது இன்றைக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் சமைக்கிற நீங்களோ?
கணவர் சொன்னார் ஊட்டும்படி, எனக்கு பிடிக்கும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இல்லை உண்மையை தான் சொல்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்போது அப்போ ஒவ்வொரு நாளும் ச உம் சொன்னீங்களா?
ம்.
ம் ம்
இல்ல வாங்க. மன்னிக்கணும் இல்லைன்னு சொல்லி போட்ட. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
மன்னி போட. சரி, மற்ற ஆளை கேளுங்க. நான் அங்கால போனா இவரை ச-
இல்லை ஜெயமலர் அவர்கள் சிரிச்சிங்கன்னா உண்மையில நல்லா இருக்கிறது தானே. நீங்கள் சாப்பிட்ற இல்லையா?
இல்ல நான் சாப்பிட்றதா ஃப்ரிட்ஜுக்கு இருந்த எடுத்து சாப்பிட்றதா எங்க எறிகிறது நான் சொல்ல அதான் திருப்பி வந்தது. நான் மூணு நாள் நாலு நாளா சாப்பிட்றதா.
நாங்கள் சாப்பிட்றோம்.
இல்ல இல்ல.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு சாப்பிடலாம் தானே.
இல்ல நேற்று இன்றைக்கு மூன்றாம் நாள் இவர் நேற்று சொன்னார் கொஞ்சம் தான் கிடக்கு ஊத்த சொல்லி. நான் சொன்னேன், எனக்கு பழஞ்சொதி ஒரு நாளும் இங்க வாரையில எனக்கு பார்க்க பழஞ்சொதி மாதிரி இன்றைக்கு வரும் பாப்பேன் சோறோட சாப்பிட்டு பார்ப்பேன் சொல்லி சொன்னேன்.
இல்லை, பழதாகாம இருந்தால் எதையும் சாப்பிடலாம் தானே, பிரச்சனை இல்லை.
இருக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா இருக்கும், மற்றது
ஃப்ரிட்ஜுக்கு வச்சா இங்க ஏன் இப்ப இப்பதான் குளிருக்கு வெளியில வச்சாலே ரெண்டு நாளைக்கு கிடக்கும். அப்படி.
ம்.
ஆஹ் இருக்கும் பழுதாகாது.
ஓ, வெளியில் வச்சாலே இருக்கும் இந்த குளிருக்கு, உண்மைதான்.
ஆனா
இப்ப நான் சோறெல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறேன் இல்ல, வெளியிலான் இருக்கும் அப்படி ரெண்டு நாள் இருந்தாலும்.
ஆ.
இ- இ- இவர் கூடுதலா பா- பான் சாப்பிடுறபடியா பிறகு நான் பார்த்தேன் சொதி ஏண்டா ஊத்தி சாப்பிட சுகம் தானே அவருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட கட்டுப்பெல்லு தானே.
என்ன இருக்கிறது?
ம்.
அப்ப சரி கலாட்டினாலும் சாப்பிட கஷ்டமாட்டா அப்ப வச்சா விருப்பம் அவருக்கு. சரி, தானும் வைப்பேன் நானும் வைப்பேன். நன்றி. நான் கேட்டுக்கொண்டு தான் நாங்கள் அதை போகிறோங்க பாருங்க.
நன்றி நன்றி, வணக்கம். நீங்களும் அவுட்டு உங்களையும் கவுட்டாச்சு. இப்போ அடுத்தது ஜெயமலி ஜெயமலி வாங்க. உங்களுக்கான எழுத்து உங்களுக்கான எழுத்து மங்களகர பொருட்களில் இதுவும் ஒன்று. மங்களகர பொருட்கள் இது இதுவும் ஒன்று. ஒரு எழுத்தை வெட்டிங்கண்டு சொ ஆ இல்லை, ஒரு எழுத்தை சேர்த்திங்கண்டு சொன்ன இல்லை இல்லை மன்னிக்க வேணும், போகிறோங்க வாரேன், நான் மாறி போட்டிருக்கிறேன். ம் சரி, முதல்ல தரேன். ஓகே, ரெண்டு எழுத்து. முதல்ல வந்து சில உணவுகளை இப்படித்தான் செய்ய வேண்டும். அது சிற்றுண்டியாக இருக்கலாம், அநேகமாக சிற்றுண்டின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். சிற்றுண்டிகள்லையும் சிலதை கட்டாயம் இப்படி செய்தால் நல்லாயிருக்கும். பிறகு ஒரு எழுத்தை சேர்த்திங்கன்னு சொன்னால் மங்களகர பொருட்களில் ஒன்று. முதல் இரண்டு, பிறகு மூன்று.
ம். சில சாப்பாடுகள் எப்படி சொல்றது? அஹ் சாப்பாடு சமைக்கிறது தான் சொல்றீங்க, ஏதாவது சமைக்கிறது இப்படி சமைச்சால் நல்லா இருக்கும் நம்ம.
இப்போ சமையல்னா நீங்கள் மெயின் அதுகளுக்குள்ள போக வேண்டாம். இப்போ கல்யாணம் காட்சிகள் ரெண்டு பேருக்குள்ள சில சில சோட்டில்ஸுகளுக்கு இப்படித்தான் சிலதுக்கு கட்டாயம் செய்தே ஆக வேணும். இல்லாட்டா அது அந்த அந்த சிற்றுண்டியை செய்ய முடியாது. சிற்றுண்டி என்று வச்சுக்கொள்ளுங்க.
சிற்றுண்டி.
அடுத்த தடவை என்ன வாணி?
அடுத்தது ஒரு எழுத்தை சேர்த்துங்கன்னு சொன்னால் மங்களகர பொருட்களில் இதுவும் ஒன்று.
மங்களகரம்.
ம்,
கண்டுபிடிச்சிடுவீங்க.
உம் சிற்றுண்டி என்ன செய்வோம் நாங்கள்? பொரிச்சு பொரிக்கலாம் ஏதாவது, அல்லது அவிக்கலாம், அல்லது
பொரிக்கலாம்.
அவிக்கிறதுக்குள்ளே வராது, பொரிக்கிற விஷயங்களுக்குள்ள வரும். அதாவது பொரிக்கிறேன்னு சொன்னால் இப்போ நீங்கள் சரி இப்படி எடுங்களேன், கல்யாணங்கள் அப்படி இப்படி எண்ணுக்குள்ள எவ்வளவு சிற்றுண்டிகள் செய்வோம் தானே, பலகார வகைகள்.
ஆ.
அதுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போனால் ஒன்று ரெண்டுக்கு கட்டாயம் இது தேவை. இது இருந்தால் தான் அது செய் அப்படி அது வரும். சிலதுக்கும் நீங்கள் விரும்பினா டேஷ் டேஷ் டேஷ்
அது ரெண்டு மூணு என்ன ரெண்டு
ரெண்டு எழுத்துல ரெண்டு எழுத்து.
ரெண்டு. அப்புறம் ஒரு எழுத்தை போட்டிங்கன்னு சொன்னால் மங்களாகிற பொருட்களுக்குள்ள இது வச்சிருப்பார்கள்.
ஆஹ் எனக்கு தெ- எனக்கு வந்துட்டு தெரியும் தெரியும்.
வந்துட்டா?
ஓ, புடிச்சிட்டேன்.
சரி வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
எனக்கு வரையிலையே.
ம்.
மங்கள பொருளத்தை முதல் யோசிச்சு அதை புரிச்சு செஞ்சால் அப்படி கொண்டு பாக்குறேன்.
நான் புடிச்சிட்டேன்.
கல்யாணங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்திருப்பீங்க கட்டாயம்.
சாப்பாடு தானே அல்லது அது செய்யற முறையா?
ம் சாப்பாட்டுக்கு உற்றிய இது இருந்தால் தான்
அது ருசியா இருக்கும்.
ருசியாக இருக்கு. இல்லை இல்லை, ஒரு ஒரு சிற்றுண்டி கட்டாயம் இது செய்தால் அது செய்யலாம், சும்மா செய்யலாம் அது.
ம். ம்.
மற்றதுகளுக்கு நீங்கள் விரும்பினா செய்யலாம்.
ம்.
செய்து போட்டு அதுக்கு இப்போ நீங்கள் மிளகாத்தூள் போடுற மாதிரி இதையும் ஊற்றலாம், தூவலாம், தெளிக்கலாம்.
ம்.
பாருங்க, சீனி சீனி.
வந்துட்டீங்க, முடிங்கோ.
அப்ப நீ மங்களகர பொருளை பார்க்கணும் சீனாவில.
<laughs>
வந்துட்டீங்க.
இப்படிதான் நமக்கு வந்தா வராது, நமக்கு தந்தா வராது.
அதுதான். ம் மற்றவனை சொல்லக்குள்ள வா சும்மா இருக்காது.
மங்களகர பொருள் என்ன வேற?
டக்குன்னு வந்துடும். மற்றவங்களுக்கு சொல்லும் போது டக்குன்னு வந்துடும். அதான் என்ன என்ன விஷயமும் அப்படித்தானே. நாமண்டா இல்லையேன்னு சொல்லுவோம், மற்றவங்கடா ஓம்னு சொல்லுவோம்.
சீனி வந்துட்டு சீனியை
ம். சூப்பர் சூப்பர்.
அதானே ஒரு எழுத்தை முடிக்கணும் அதானே.
முடிங்கல்ல.
சீனி சீனி மங்களகர பொருள் என்ன இருக்கு? சீ
ஐயோ ம்.
அது கண்ணெழுத்து மூன்று எழுத்துல என்ன இருக்கு? சீனி
செல்வியும் செல்வி மாதிரி தான் இருக்கும்.
மங்களகர பொருட்கள்.
நிர்மல ஐயோ
ஆ ஐயோ ஐயா.
சீனில என்ன அது சீனியோட சம்மந்தப்பட்டு வர்றாருண்டா மங்களகர பொருள் என்ன?
நான் சொல்லட்டா?
நீங்க சொல்லுங்க, நேரம் போகுது.
சொல்லவா?
ஓ சொல்லுங்க.
வாணி சொல்லவா?
ம்
வாணி சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
பா- பாகு பாக்கு பாகு பாக்கு.
பாகு பாக்கு.
சரியா?
பாகு காய்ச்சறதா? சரி சரி.
பாகு காய்ச்சறது. மற்றது பாக்கு சாப்பிட்ற பாகு, வெத்தில பாக்கு சுண்ணாம்பு.
பாகு காய்ச்சறது.
சொல்லியே சீனிய பாகு காய்ச்சறது நினைக்கல.
அதை நீங்கள் சீனி வந்துட்டீங்க.
சீனி சீனின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
இப்போ கட்டாயம் அரியதரத்துக்கு கட்டாயம் பாகு வேணும்.
ஓ அதானே.
இல்ல அநேகமா குட்டிக்கு
இப்போ மற்ற சிப்பி சுவைக்கு முறுக்குக்கெல்லாம் நீங்கள் விரும்பினா ஊற்றலாம்.
நான் சீனி
ஊத்தலாம். ஆமா.
ம். நான் சீனி நீங்க சீனி சொல்லவே நான் நினைச்சேன் வந்துருவீங்கண்டு.
நான் நினைச்சேன் அப்படிதான் சீனி.
ம்.
நான் சீனிக்க நின்று நாங்கள் பாக நினைக்கல.
அ அதுதான். சீனி நினைச்சீங்க, பாக நினைக்கல.
அதான் நான் சொன்னேன், சில சில பலகாரங்களுக்கு தான் அது. சரி, உங்களுக்கு அந்நேரம் ஆரம்பம்.
ஆ.
வணக்கம் ஜெயமணி ஜெயமர்களே.
வணக்கம் Vaani NadaMohan அவர்களே.
பேர பிள்ளையெல்லாம் எப்படி இருக்கிறார்?
அவர் நல்ல சுகமாக இருக்கிறார்.
எப்போ போனீங்க?
நான் போன வெள்ளிக்கிழமை போய் நேற்று இரவு தான் வந்தேன்.
அப்போ இங்கே மேசையில் சாப்பாடு வச்சாலும் போட்டு கொடுக்கு சாப்பிட்ற நிலைமை.
அது பேர பிள்ளைன்னு சொன்னால் இங்க எல்லாம் தானா நடக்கும்.
ஆ, தண்டை வள்ளி செய்வார்,
சமையல் எல்லாம் நல்லா செய்வார்.
சமையலும் செய்வாரா?
அட அப்பா!
இவ புதுசா எல்லாம் செய்து வ- செய்ய செய்ய பழகி இருக்கிறார்.
ஆ, அப்போ நீங்கள் இருக்கக்குள்ளே சும்மா தான் பேர பிள்ளை மாதிரி நடிக்கிறது வீட்டுக்குள்ளே என்ன தெரியாண்டு.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
அப்போ நீங்கள் அடிக்கடி போங்கோ.
இப்பொழுது அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, வருவாரா இல்லையா?
என்ன கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி ஏற்றுவதற்கு வருவார்.
எங்கள் பக்கத்துலையா வீடு? எவ்வளோ நேரம் எடுக்கும்?
ஆஹ் முப்பத்தஞ்சு நாற்பது நிமிடங்கள் இருக்கும்.
ஓ, என்ன பேர் சொன்னீங்க? மறந்து போனோம்.
பிள்ளையின் பேரை கேட்கிறீர்களா?
ஓ ஓ
ஆஹ் காயா என்று சொல்லுகிறேன்.
ஓ, காயா, அழகான பேர். ம், பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
பெண் குழந்தை தான்.
பெண் குழந்தை தானே. ஆ, காயா. ம், அப்போ இப்போ எத்தனை மாதம் ஆயிட்டு?
இப்பொழுது ஆறு மாதங்கள் ஆகி கொண்டிருக்கு.
பார்த்து உடம்பெல்லாம் புரட்டு வரோம்.
ஆஹ் உடம்பு பிரட்டுவர்.
ஆ
தவழ்றதுக்கு முயற்சி செய்கிறார்.
ஆ ஆ உங்களெல்லாம் பார்த்து சிரிப்பாரா?
அது ஒரே சிரிப்புத்தான்.
ஓ, அப்போ உங்களோட வீட்டை கொண்டு வர இல்லையா நீங்கள்?
ம்.
ஆஹ் இருந்துட்டு வருவார்கள்.
இப்போ எப்போ ஹொலிடே உங்களுக்கு முடியுது?
எனக்கு ஆனி பதினைந்தாம் தேதி மட்டும் ஹொலிடே. ஆ கடைசியா வந்து ஹொலிடே.
சி ஹொலிடே
ஆண் மட்டும்
சித்திரை வைகாசி ஆனி. ஓ, இன்னும் ரெண்டு மாதம் கிடக்குது.
ஹொலிடே.
ஆ,
இந்த முறை நேரத்துடன் வேலை முடிஞ்சு.
இப்போ ஏன் அந்த ஹாலிடே வந்தது?
அதுதான் தெரியாது.
அப்போ ஜெயம் அவர்களுக்கு நீங்கள் இப்படியே செய்யுங்க.
ஹொலிடே.
ஆ, சாப்பாடு பாருங்கோ, இவன் நின்றா மேசலை போட்டு மேசலை வச்சு சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட்டவராம்.
ம்.
அவர் இல்லாத நேரம் சமைச்சு சாப்பிட்றாரு.
ஆம்பளாக்கள் சரியான கள்ள.
ஓ
அப்படித்தான், அப்படித்தான்.
ஆ, செல்லம்.
நாம தான் தண்ணி கூட ஊத்தி குடுக்கணும்.
ம், உங்கள் வீட்டையும்
அவங்களுக்கு. எங்கள வீட்லயும் அப்படித்தான்.
இப்போ அவரே தண்ணி பார்த்து குடிக்கணும்.
இப்ப அங்கேயே பார்த்து, அங்கேயே சமைச்சு, அங்கேயே சாப்பிட என்ன செய்றது?
அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே காலம் போகுது. சரி, நாங்கள் விட விட்டு கொள்ளுவோம். நன்றி,
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மாலை நிகழ்ச்சிகள்.
நன்றி, வணக்கம்.
அப்ப திருப்பி கேட்க மாட்டீங்க.
வணக்கம் Vaani NadaMohan.
திருப்பி வந்துட்டா.
அதான் பத்மினி.
பத்மினி நிக்கிறா மறந்துட்டீங்க நீங்க பாத்தீங்களா? அப்போது உங்களுக்கு நிக்கிறா பத்மினி.
சரி
அடுப்புல கத்தரிக்க நீங்களும் கழிச்சு கொண்டிருந்தீங்க. திடீரென இப்படி சொன்னோடனே நான் ஓடி வந்துட்டேன்.
சரி, உங்களுக்கு இலகுவா தரேன்னா,
அ, ஒரு நிமிஷம், நான் பேப்பர் வேணையெல்லாம் எடுத்து மூளையை திறந்து வச்சு பட்டில கோலை கூட்டியாச்சு. சொல்லுங்க.
பல சரக்கு பொருட்களில் இதுவும் ஒன்று. மூன்று எழுத்துக்கள்.
ஓ
அதோட ஒரு எழுத்தை சேர்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலராக மாறும்.
ம், ஆ
ம். மிக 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 ஆ
மல்லி மல்லிகை.
அல்ல, மல்லி நான் அதைத்தான் நினைச்சேன்.
இலகு. சரி, உங்களுக்கான நேரம் ஆரம்பம் ரெண்டு நிமிடங்கள்.
மல்லி மல்லி.
வணக்கம் பத்மினி வந்தார்களே.
அஹ், வணக்கம் Vaani NadaMohan.
என்ன சமைச்சு கொண்டு நிற்கிறீங்க?
கத்தரிக்காய் பொரிச்சேன்.
கத்திரிக்காய் பொரியலும் சோறும் தானே சாப்பிட போகிறீங்க?
நேற்றியான் கறிகள் உள்ளது.
அப்போ இப்போ பொரியலோ அல்லது அதை கறி வைக்க போகிறீங்களா?
பழுதாகிடும் என்று நினைச்சு அதை செவ்வை பண்ணினேன்.
பண்ணி அதை என்ன செய்வீங்க?
அஹ், வ- வச்சிட்டு நாளைக்கு அஹ், குழம்பு வைப்பேன்.
ஆ, ஃப்ரீசருக்குள்ள வைக்க போட மாட்டீங்க.
ஒரு நாளைக்கு தானே.
ஓ, பழுதாமல் இருக்குமா? அப்போ நாளைக்கு மரக்கறியா பின்ன விட்ட?
ரெண்டு மாதமாக அப்படித்தான் நடக்குது.
இப்போ இன்றைக்கு மரக்கறி தான். அம்மாவை நினைச்சு சமைச்ச நீங்களும் பிரதமும்?
சமைச்சது நேற்று இருக்குது, அதைத்தான் உண்ண போகிறேன்.
அம்மாவுக்காக ஸ்பெஷலாக செய்ய இல்லை.
அதொன்றும் கிடையாது.
ஆ
இருக்கும்போது வடிவா பார்த்தோம்.
பார்த்து அது உண்மைதான், அதுதான் சரி. ஆ, இப்போ நீங்கள் என்ன மாதிரி ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சிட்டீங்களா? கல்யாணத்துக்கு சாறு கறியெல்லாம் வாங்கியாச்சோ?
அவ வாங்கி கொண்டு வந்த ஆம், அஹ், புடவை இருக்கிறது.
ஆ, உங்களுக்கு இருக்கிறது சரி. அப்போ அவருக்கு
அவரை பற்றி தான் நான் கதைத்தேன். இப்ப
இல்லை, உங்களுக்கு வாங்கி தரலையா? நீங்கள் வாங்க தானே வேணும் சாரி.
துபாயில இருந்து கொண்டு வந்த சேலை உள்ளது.
ஓ, இத்தனை வருஷம் அது?
ஆம், எண்ணித்தான் நான் சொல்ல வேணும்.
அப்போ அதுக்குள்ள உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஒன்றுமே வேறு இல்லை, நீங்கள் கட்டவும் இல்லை.
அக்காவின் திருமணத்துக்கு கட்டியிருந்தேன்.
அக்காவின் திருமணமா அக்காண்ட மகள் திருமணத்துக்கா?
அஹ் மன்னிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன். அஹ் மகனின் கல்யாணம்
ஓ, கட்டிட்டு இப்போ அப்படி இருக்கு. அப்போ ப்ளவுஸ் எல்லாம் அளவாக இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ?
போட்டுத்தான் பார்க்க வேண்டும்.
அது பாருங்க நேரம் ஆரம்பிச்சிடும். பிறகு அரை உரையில் நிற்காம அங்கே கல்யாணம் நாளைக்கு கண்டா இரவு தானே போட்டு பார்க்குறது.
அஹ் நீங்க சொல்வது சரி.
ஆனால் தைப்பீங்களா நீங்கள் கையால் அல்லது மிஷின் இருக்கும்?
சின்ன நூலோடி செய்வேன்.
ஆ, செய்வீங்க. சரியா. இப்போ எனக்கு ஒரு இடம் போகலையா?
படு குளிராக உள்ளது.
அதே தான், இங்கேயும் அதே தான். அப்போ ஹீட்டர்லாம் போட்டிருக்கிறீங்களோ அல்லது?
அ, கன நேரமாக போட்டு தற்போது நிப்பாட்டி விட்டேன்.
சரி, வாழ்த்துக்கள். சூப்பராக பேசுனீங்க. கெட்டிக்கார்.
<laughs> பயமா இருந்தது. நான் இன்னும் சரியான ஆயத்தம் இல்லாம கடகண்டு ஓடி வந்தேன்.
ஏ இப்போ எல்லாரும் வந்த மாதிரி முன்னேற வந்துட்டீங்க.
Vaani NadaMohan, இங்க பாருங்க, நான் நான் இந்த பாட்டுல நீங்க சொல்ல கூகுளுக்கு போய் அந்த சீலி எடுத்து அஹ், சும்மா ப்ளீட் பண்ணி பார்த்தேன்.
ஆ ஆ ம்
அஹ், எனக்கு தெரியாது இது கஷ்டமே. நீ அவ வந்து உடுத்து எதுவும் செய்த.
காட்டுங்க பார்ப்போம். கூகுள் இல்லை, YouTube.
அ,
YouTube how to wear sari அல்லது how to do pleat ரெண்டா வரும் உங்களுக்கு.
ah yeah. I know, I know.
எல்லாம் தான் அது தட்டுனா வருது இப்போ.
அயன் பண்ண இல்ல.
என்னண்ட?
அயன் பண்ண.